இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு ஒருவர் அவர் வந்து சொல்றார், இப்னு அப்பாஸ், நான் ஒரு பெண்ணை திருமணம் செய் திருமணம் செய்ய ஆசைப்பட்டு பெண் பேசினேன். அந்த பெண்ணும் என்னை ஏமாற்றி இன்னொருத்தரை திருமணம் செஞ்சுட்டார். அதனால கோபத்தில் அந்த பெண்ணை நான் கொலை செஞ்சுட்டேன். தண்டனை எனக்கு கிடைக்க போகுது, அதுக்கு என்ன தண்டனையும் வாங்கிக் கொள்றேன். ஆனா ஃபஹல்லி மின் தௌபா, அல்லாஹ்விடத்தில் எனக்கு மன்னிப்பு உண்டா அப்படின்னு கேட்கிறாங்க, நான் செய்த இந்த பாவத்துக்கு. இப்னு அப்பாஸ் கேட்டாங்க, உம்முக ஹையா, உன் தாய் உயிரோடு இருக்கிறாளா? இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, என் தாய் உயிரோடு இல்லை. இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, நீங்க தௌபா செய், நல்ல முறையில் நடந்து கொள், நல்ல செயலை செய், அல்லாஹ் உன்னை மன்னிக்கலாம், மன்னிப்பான். அங்க இருந்த தோழர்கள் கேட்டாங்க, ஏன் இப்னு அப்பாஸ் அவரை பார்த்து நீங்க தாய் உயிரோடு இருந்தார்களான்னு கேட்டீங்க? இப்ப சொன்னாங்க, வல்லாஹி லா அலமு அமலன் அக்ரபு இலல்லாஹி அஸ்ஸ வஜல்ல மின் பிர்ரில் வாலிதா. அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் எனக்கு ஒரு செயல் தெரியவில்லை அல்லாஹ்வை நெருங்குவதற்கு தாய்க்கு பணிவிடை செய்வதை தவிர. ஒரு முஸ்லிமான வாலிபன் அல்லாஹ்வை நெருங்குவதற்கு ஆசைப்பட்டு தொழுகிறான், குர்ஆன் ஓதுறான், திக்ர் செய்கிறான், நோன்பு வைக்கிறான், தாவா செய்கிறான், அழைப்பு பணி செய்கிறான், மார்க்க நிகழ்ச்சிக்கு போறான், மார்க்க பயான்களை கேட்கிறான். இந்த செயலை விடவெல்லாம் அல்லா அல்லாஹ்விடத்தில் அவன் நெருக்கமாகுவதற்கு உள்ள முதல் அளவீடு அவன் அவன்கிட்ட இருக்க வேண்டிய செயல் பெற்றோர்கள் தாய் தந்தைகிட்ட நல்ல முறையில் நடந்து கொள்ளக்கூடிய செயல் தான். அது இல்லாம அவன் தொழுதாலும் சரி, நோன்பு வச்சாலும் சரி, ஜக்காத் கொடுத்தாலும் சரி, அவன் எவ்வளவுதான் உலகத்தில் நல்ல பேர் வாங்கி வச்சாலும் சரி, அல்லாஹ்விடத்துல ஒருபோதும் இந்த செயலை செய்யாத வரைக்கும் நல்லவரா மாற முடியாது. அதை கருத்தில் கொள்ளணும் இந்த சமூகம்.